எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மேஷராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மூணு டைம் பதிவிட்டுட்டு, அதே மாதிரி இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய மந்திரத்தை தினம் தினம் ஒரு மூன்று முறை நீங்கள் வந்து உங்களோட நாவால் உச்சரிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். அந்த மந்திரத்தை அப்படியே சொல்கிறேன், அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி, ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி, ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி. இந்த மந்திரத்திற்கான பலன் என்ன, இது ஏன் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். எவ்வளோ பெரிய பாசிட்டிவான வைப் உங்களுக்கு கிடைக்கும், இதன் மூலமாக எவ்வளோ நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த வித சந்தேகமாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில், கல்யாண வாழ்க்கையில், வசிய பிரச்சனையில், இந்த மாதிரி எந்த விதமான உங்களுக்கு ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, பண பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைகள், எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் வேரோடு பிடுங்கி எறிகிற அளவுக்கு அவ்வளோ ஒரு தத்ரூபமான ஒரு ஜோதிடனுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நிறைய அரசியல் பிரமுகர்களும் ஜோதிடர்களும் ஆசானாக இருக்கக்கூடிய இவர்கிட்ட தான் வந்து பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் வந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளரும் அந்த படத்துடைய டேரக்டரும் வந்து இவர்கிட்ட தான் வந்து ஜோதிடம் பார்த்தாங்க. அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணது அந்த படத்தில் நடித்த நடிகர். ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே எல்லாமே விஐபிஸ் தான் வந்து இவங்ககிட்ட பார்த்துட்ருக்காங்க. ஸோ விஐபி தானே பார்க்குறாங்க, அப்போ அதிகமாக அமௌண்ட் கேட்பாங்க அப்படிலாம் நீங்கள் பயந்துக்க தேவையில்லை. ஃபோன் மூலமாகவே உங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணிக்கலாம். ஒரு மிடில் கிளாஸ் மனிதனுக்கு எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் அவங்களும் அமௌண்ட் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த பிறந்த நேரம் இதை சொன்னீங்க அப்படின்னாவே போதுமானது. உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் சொல்யூஷன் அவங்க சொல்லிடுவாங்க, ஃபோன் மூலமாகவே சொல்லிடுவாங்க. நீங்கள் பரிகாரம் அப்படிலாம் ஒன்றும் பெருசாக எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் வீட்டிலேருந்தே எளிமையாக பண்ணக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அவங்க சொல்லிடுறாங்க. ஜஸ்ட் நீங்கள் ஜோ ஜோதிடம் பார்க்குறதுக்கான இது மட்டும் பண்ணாவே போதுமானது. சரி சார், இப்போ இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போது, அந்த காலங்களில் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அடுத்த பன்னிரெண்டு நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு ராஜயோகம் தரக்கூடிய நாட்களாக அமைய போகுது. என்ன சார் திடீர்னு இந்த மேஷராசிக்கு இவ்வளோ பெரியது, நிறைய பேர் அது இதுன்னு சொல்கிறாங்க, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இந்த பன்னிரெண்டு நாட்களும் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக தரக்கூடிய ஒரு முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் என்னெல்லாம் தொடங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் தொடங்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ இந்த மேஷராசிக்காரராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வீடுகளில் ஏதோ ஒரு முக்கியமான சுப நிகழ்ச்சி நடத்துவதற்காக ஒரு விஷயங்களை ஏற்பாடு பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த சுப நிகழ்ச்சியினால குடும்பமே மகிழ்ச்சியாக இருக்க போகுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே எந்த நாட்களில் நடக்கும், உங்களுக்கு நல்ல நேரம் இருந்தால் தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி நாட்கள் இனி வரக்கூடிய நாட்கள். இன்றையிலேருந்து காலகட்டத்தில் தொட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரங்களாக இந்த இரண்டு வாரங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய நாட்கள்னே சொல்லலாம். அந்த நாட்களில் கண்டிப்பாக ஒரு சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நீங்கள் நடத்திட்டு இருப்பீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கே உங்களுக்கு ஃபங்க்ஷன் இல்லை அப்படின்னாலும் உங்களோட சொந்தக்காரருக்காவது யாருக்காவது வந்து நீங்கள் முதன்மையாக நின்று பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கு. இந்த ஃபங்க்ஷனில் இந்த ஃபங்க்ஷனில் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணம் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது, நிறைய மகிழ்ச்சிக்கான தருணங்கள் இருக்குது. என்ன சார் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாட்களாக இந்த பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் ரொம்ப நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு தொழிலோ வருமானமோ இல்லை ஏதாவது ஒரு உங்களுக்கு திருமணமே ஆகாமல் இருக்குது அப்படின்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கான முதல் வாய்ப்போ அந்த ஸ்டெப்பு பன்னிரெண்டு நாளில் திருமணமே நடக்கும்னு சொல்ல, அந்த பன்னிரெண்டு நாட்களில் உங்களுக்கு முதல் ஸ்டெப்பாவது நடக்கும். அதுக்கு பொண்ணு பார்க்குறதோ இல்லை ஓகே சொல்கிறதோ இல்லை ஏதோ ஒரு ஜாதகம் செட் ஆகிறதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முதன்மையான ஸ்டெப் வைக்கக்கூடிய நாட்கள் இந்த பன்னிரெண்டு நாட்கள். குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை அமையக்கூடிய ஒரு முக்கியமான நாள் இந்த பன்னிரெண்டு நாட்கள். அதில் முக்கியமாக ஒரு ரெண்டு நாட்கள்லாம் உங்களுக்கு பீக்கில் இருக்கும். ஒரு தொழிலையோ எதுலையோ ஒரு ரொம்ப பீக்கில் இருக்கும். அதாவது எப்படி சொல்ல, ஷேர் மார்க்கெட்டில் ஹைக்கில் போயிட்டு நிற்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாள்லாம் உங்களுக்கு ரொம்ப பீக்கில் இருக்கும். அந்த பீக்கில் இருக்கக்கூடிய நாட்களை நீங்கள் தவற விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மந்திரமும் நான் சொல்ல சொன்னது. ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி, ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி, ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி. இதை மூணு டைம் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் மூணு டைம் சொல்லி பாருங்கள். எப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கனாலும் சொல்லி பாருங்கள். உங்களோட வீடுகளில் நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய இடத்துல, உங்கள் பணம் வசிக்கக்கூடிய இடத்துல நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. இது எதுக்கு சார், இது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது செல்வம் தருவதற்கான ஒரு முக்கியமான மந்திரம். இந்த பன்னிரெண்டு நாட்கள் உங்களுக்கு திருமணத்துக்கு குழந்தைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் செவன்ட்டி பர்சன்டேஜ் இருந்தாலும் செல்வம் சேருவதற்கு ஒரு சூப்பரான ஒரு நாள். இது எப்படி சார், எப்படி மேஷராசியில் இருக்கிற எல்லாத்துக்குமே இது பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட நட்சத்திரம், குறிப்பிட்ட லக்கணம், குறிப்பிட்ட தசாபுத்திக்கு இது மாறி மாறி இந்த பன்னிரெண்டு நாட்கள் பொருந்திக்கிட்டே தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் மட்டும் பார்த்துக்கணும்னு சொன்னது எதுக்கு அப்படின்னா, ஏன்னா எல்லாத்துக்கும் வேறு வேறு லக்கணம், வேறு வேறு தசாபுத்தி, வேறு வேறு நட்சத்திரம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு வேறு வேறு டைம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துட்டா உங்களுக்கு நல்லது. இது வந்து இப்போ நான் சொல்கிறது பொதுப்படையான ஒரு விஷயம். ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி அப்படிங்கிறது குபேர மந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேர மந்திரம் இப்போ எதுக்கு சார் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அமௌண்ட் வந்து வருதுங்க. அந்த அமௌண்ட் வந்து யாருக்கு வருது அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பத்து பேர் இருக்கிறான், அந்த அமௌண்ட் யாருக்கு வருதுங்கிறது, அதில் யார் அதை ஈர்க்கிறாங்க, அந்த மந்திரத்தை சொல்லி யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அது கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த குபேர மந்திரத்தை சொல்லி நீங்கள் சொல்லும் போது மேஷராசிக்காரர்கள் பத்து கோடி பேர் நின்றுட்டு இருக்கும்போது குறிப்பிட்ட ஆளுக்கு மட்டும் அது வர இருக்குது. அது யாருக்கு வரணுங்கிறத தீர்மானிக்கிறதா இந்த குபேர மந்திரம். ஒரு கீ மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எப்படி சார் அதிர்ஷ்டம் டக்குன்னு அடிக்குமா, லாட்ரி டிக்கெட் அடிக்குமா? அப்பெல்லாம் கிடையாது சார். நீங்கள் உங்களோட உழைப்புக்கான ஊதியம் ஒரு ரூபா கிடைக்குது அப்படின்னா அது ஒரு ரூபா ஐம்பது பைசாவாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இது கிடைப்பதற்கான ஒரு லாட்ரி டிக்கெட் அப்படின்னு சொல்கிறத விட இந்த நிலைமையில் உங்களுடைய உழைப்பை விட ஊதியம் கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்குது. அது நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை போடுறீங்கிறத பொறுத்து இருக்குது. சும்மாவே படுத்துட்டு இருந்தால் காசு வந்துருமா சார்? அதெல்லாம் வராதுங்க. குபேர மந்திரத்தை சொன்னால் சும்மா படுத்துட்டு இருந்தால் காசு வந்துருமாங்கிறதெல்லாம் இதெல்லாம் சும்மா ஃபேக். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கடவுள் கொடுப்பார். குபேரனுங்கிறது சும்மாவே இருக்கிற ஆள் கிடையாது. எந்த இடத்துலையும் பாருங்க, குபேந்திரன் சும்மா உட்காந்துட்டு இருக்க மாட்டார். சிலையில கூட குபேந்திரன் சும்மா உட்காந்துட்டு இருக்க மாட்டார். நின்றுக்கிட்டு மூட்டையை தூக்கிட்டு வெயிட்டு தூக்கிட்டு இருப்பார். அந்த பணத்தை கூட அவர் தோள் மேலே வச்சுட்டு தான் நிற்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய மிகப்பெரிய ஒரு ராஜ அலங்காரம் கொண்ட குபேரன் வணங்கும் மந்திரம் தான் இந்த ஓம் க்ளீம் அஸ்வ ஆருடா போற்றி அப்படின்னு சொல்லக்கூடியது. இதை சொல்வதன் மூலமாக பண ஈர்ப்பு அதிகமாகும், செல்வ ஈர்ப்பு அதிகமாகும், நகைகள் வாங்குவதற்கான தூண்டுதல்கள் அதிகமாகும், அதற்கான பாசிட்டிவ் வைப் அதிகமாகும். சார் நகை வைக்கிற விலைக்கெல்லாம் இப்போ எங்கே சார் வாங்குறது? சார் எப்போவுமே நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நகை கம்மியாக இருக்கும்போது வாங்கினதோட விலை அதிகமாக இருக்கும்போது தான் நீங்கள் போய் வாங்கியிருப்பீங்க அந்த வருடத்தில் கணக்கு போட்டு பார்க்கும்போது. ஏன்னா நகை வாங்கணுங்கிற நேரம் அமையும் போது தான் நகை வாங்க முடியும். நீங்கள் கையில் காசு வச்சுட்டு போய் வாங்கணும்னு நினச்சாலும் வாங்க முடியாது. நிறைய பேர் கையில் காசு வச்சுட்டு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க, கட்ட முடியாது. வீடு கட்டுற யோகம் இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். நகை வாங்கணுங்கிற யோகம் இருந்தால் தான் நகை சேரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஸோ அப்படி ஒரு வேளை நீங்கள் நகையை வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் இப்போ பாதி இது பேங்க்கில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா பாதி எல்லாமே அடமானத்தில் அது தான் சின்னதை வச்சுருப்பீங்க. ஏன்னா இப்போதைக்கு மேஷராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடனில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான். இருந்தாலும் ஓரளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு கடன் இல்லை, இருந்தாலும் கடன் அப்படின்னு நீங்கள் வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. பெரிய வருமானம் இல்லை சார், ஆனால் வருமானம் இருக்குது சார், ஒன்றும் லைஃப் அப்படி லைட்டாக ஓட்டிகிட்டு இருக்கிறோம் சார், ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் இல்லை சார் அப்படின்னு தான் இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் அந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நிறைய வருமானமும் கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல மகிழ்ச்சியும் வருவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுதுங்க. நல்ல ஒரு செல்வந்தராக, ஊரில் மதிக்கக்கூடியவராக, இன்னைத்த காலகட்டத்திலையும் ஒரு பொது சேவையில் இருக்கக்கூடியவராக வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கிற உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இன்னும் கௌரவத்தை அதிகமாக தரும். கௌரவம் அதிகமாக வரும், செல்வம் அதிகமாக வரும், மகிழ்ச்சி அதிகமாக வரும். நிறைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம். அதே மாதிரி நிலப்புலம் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க அதற்கான டோக்கன் அட்வான்ஸ் போடக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நாள காலகட்டங்கள் அமையும். டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களுக்கு கவனம் தேவை. மற்றவங்களோட டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கவனம் தேவை. மற்றவங்களுடைய சொத்துக்களை நீங்கள் யாராவது பார்த்துட்ருக்கீங்க, லீஸுக்கு எடுத்து பார்த்துருக்கீங்க, வாடகைக்கு எடுத்து பார்த்துருக்கீங்கனாலும் உங்களுக்கு கவனம் தேவை. டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், வருட ரீதியான விஷயங்கள், இந்த மாதிரி எந்த ஒரு கணக்குகள் இருந்தாலும் அந்த கணக்குகளுக்கு ஏற்றார் போல் சில தொழில்கள் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்களுக்கு ஏற்றார் போல் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் எதுவும் ஜாதகம் பார்க்க தேவையில்ல. பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எது விருப்பமோ அதை பண்ணலாம். மற்றபடி தொழில் ரீதியாகவோ இல்லை குழந்தைகள் ரீதியாகவோ திருமண ரீதியாகவோ நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி உடல் ரீதியாக எந்த ஒரு உபாதைகள் தோன்றினாலும் உடனே ஜோதிடத்தை பார்த்து நம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. உடனே டாக்டரை பார்த்தணும். இது ஜோதிட ரீதியாக டிஸ்க்ளைமராகவே சொல்கிறோம். யூடியூப்பில் சொன்னாங்க சார் அதான் சரியாக போயிருன்னு சொன்னாங்க சார், இதெல்லாம் சும்மா. மேஷராசியில் கோடிக்கணக்கான பேர் இருக்கான். ஸோ மேஷராசியில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு இது வந்து பொருந்துமான்னு கேட்டால் இது வந்து பொருந்தாது. ஏன் வீடியோலேயே எனக்கு தெளிவாக சொல்கிறோம், ஏன் பொருந்தாது? ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு தசாபுத்தி, வேறு வேறு நட்சத்திரம், வேறு வேறு லக்கினம், உங்கள் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு, நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு. ஸோ அதற்கு தகுந்தாற் போல தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டது. ஸோ தனிப்படையான ஜோதிடம் பார்த்து தான் உங்களுக்கு வந்து எதுவுமே கிளியராக சொல்ல முடியும். ஸோ அதனால தான் இது வந்து பொது பலனை பொது பலனாக மட்டும் பாருங்கள். உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே நீங்கள் வந்து டாக்டரை பாருங்கள். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் உடல் ரீதியான உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகள் இருப்பதற்கான கா சாத்தியக்கூறுகள் இருக்குது. உடல் உஷ்ணம், அதே மாதிரி உடல் ரீதியாக ரத்தம் சம்மந்தப்பட்டது, நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. நல்லா தூங்கி எந்திரிங்க. உடம்புக்கு வந்து ரெஸ்ட்டு கொஞ்சம் நீட்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒர்க்கை பாருங்கள். ரொம்ப படாத பாடுபட்டு உழைக்கிற சார், ஹெவியாக ஒர்க்கு போகிறோம் சார், போடலாம். அதுக்கு தகுந்தாற் போல் உடலுக்கும் கொஞ்சம் கேப் விட்டு பண்ணும்.
மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. இருந்தாலும் ஏதாவது சின்னதாக ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே டாக்டரை பார்த்துடணும். அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துக்களானது மற்ற எதுவாக இருந்தாலும் டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்களை கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. நீங்கள் ஓட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை வேறு யாராவது தெரியாதவங்க வண்டி கொடுத்து உட்காந்துட்டு போகிறீங்க, நீங்கள் வண்டி யாருக்கும் கற்றுக் கொடுக்குற டைம்லாம் அது கிடையாது. ஸோ வண்டியெல்லாம் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க அப்படின்னா அமைதியாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் வண்டியே பார்த்து ஓட்டணுங்கிற டைம், நீங்கள் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் இப்போ காலகட்டமே கிடையாது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட வண்டி வேறு எவனா எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு லிஃப்ட் கேட்குறான், வண்டி கேட்குறான் அப்படின்னா கேட்டிங்கன்னா கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பார்த்து பண்ணுங்கள். உங்களுடைய பேரில் ஓடக்கூடிய வாகனங்கள் டிரைவர்கள் ஓட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் கவனமாக செலுத்துங்க. அதில் கொஞ்சம் வண்டி பார்த்து ஓட்ட சொல்லுங்கள். லோடு எடுத்துகிட்டு போகிறாங்க, அதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா கொஞ்சம் கவனமாக ஓட்ட சொல்லுங்கள், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் கிடையாது. இந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா இதில் ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு எந்த கருத்துக்கள் இருந்தாலும் கீழே ஃபோன் நம்பரில் டிஸ்கிரிப்ஷன் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசி சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கீங்க, பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பண்ணால் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா குரூப்பில் ஷேர் பண்ணிட்டு உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.